வல்ல பரம்பொருளாக வேண்டுவோருக்கு வேண்டும் வரமெல்லாம் தந்து கருணை கடலாக விளங்கக்கூடிய அம்பிகையா லகுவாராய அம்பிகையினுடைய பெரும் கருணையாலும் திருவருளாலும் குருவருளாலும் நமது ஆலயத்திலே மாதாந்திர தோறும் சுக்லபட்சம் கிருஷ்ணபட்சம் என்று சொல்லக்கூடிய பஞ்சமி தினங்களிலே இந்த பஞ்சமி வாராகி அம்பிகைக்கு பிரித்தமான இந்த பஞ்சமி ஜிவஹோமங்கள் எல்லாம் சிறப்பான முறையிலே அம்பிகையினுடைய திரு கருணையால் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இவ்வாலயத்தினுடைய மிக பெரும் சிறப்பாக இவ்வாலயத்திலே ராகு கேது தோஷ பரிகார தலமாக இந்த லகு வாராகி அம்பிகை இங்கு விளங்குகிறார். ஒரு மனிதருக்கு எப்போதெல்லாம் பிரச்சனை வரும் அப்படின்னம்னா பெரும்பாலும் சர்ப்ப கிரகங்களாக, சாயா கிரகங்களாக, நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய கிரகங்கள்னாலதான் பாதிப்பு. பார்த்தோம் அப்படின்னம்னா நவ கிரகங்கள்கிட்ட தான் சுவாமி எல்லா விதமான பொறுப்பையும் ஒப்படைச்சிட்டார். அவரவர்களுடைய கர்ம பலனுக்கு தகுந்தாற் போல நன்மையும் அதே போல தீமைகளும் அவரவருடைய கர்ம பலனை அவர்கள் அனுபவித்தே ஆக வேண்டும். அதுதான் சுவாமி நவ கிரகங்களுக்கு சொல்லப்பட்டது. அந்த வகையில நம்ம பிறக்கப்படும் பொழுது நம்மளுடைய ஜாதக ரீதியாக சில லக்னாதிபலன் அமைப்பை உடையதாக இருக்கும். சந்திரனை வச்சு சொல்லுவா, அடுத்து சூரியனை வச்சு சொல்லுவா. ஒரு பழமொழி உண்டு, விதிய மதியால வெல்லலாம் அப்படின்னு. அது சரியான விளக்கம் என்ன அப்படின்னா, விதி அப்படின்னா லக்னம். நம்ம லக்னம் தான் நம்மளுடைய ஜாதகத்துல லக்னம் தான் வேலை செய்யும். என்ன லக்னம் அப்படின்னு ஒரு பார்க்கணும். அதுதான் ஜீவன், அதுதான் உயிர். லக்னத்திலிருந்து என்ன. ரெண்டாவது மதி அப்படின்னா சந்திரன். மதி அப்படின்னா நிலவு, சந்திரன். அப்ப சந்திரனை அடிப்படையாக வச்சு பண்ணணும். அப்ப ஒவ்வொருவருக்கும் ஒரு நட்சத்திரம் உண்டு. அப்ப சந்திரன் அந்த நட்சத்திரத்தோடு சேர்ந்து இருக்கிறத தான் நம்மளுடைய ராசியாக வருது. ராசி அதிபதி, நட்சத்திர அதிபதி, லக்னாதிபதி, இதெல்லாம் சரியாக அமையும். இந்த மதி, விதி, மதி, அடுத்து கதி. கதி அப்படின்னா சூரியன். நம்மளுடைய ஜாதகத்துல சூரியன் சரியான இடத்துல அமையணும். அப்ப இந்த மதி, விதி, மதி, கதி என்று சொல்லக்கூடியது சரியான வகையில் அமையலை அப்படின்னா நம்ம வாழ்க்கையில சில பிரச்சனைகள் ஏற்படும்.
அது யாரால ஏற்படும் அப்படின்னா, நம்ம நிழலை கண்டு நம்மளே பயப்படுவோம். வெளிச்சத்துல போகப்படும் பொழுது நம்ம நிழலை பார்த்தோம்னா பயம் வரும். அதுபோல நம்ம விளக்கு ஏற்றப்படும் பொழுதும் அந்த விளக்கினுடைய நிழலாக இருக்கக்கூடியது எது அப்படின்னா ராகு கேது தான். நவக்கிரக தத்துவத்தை உள்ளடக்கியது திருவிளக்கு. அதுல மஞ்சள் நிறமா இருந்தா குரு, சிகப்பா இருந்தா செவ்வாய் பகவான், அதுல ஊற்றக்கூடிய எண்ணெய் தான் சுக்கிரன், அதுல இருக்கக்கூடிய திரி தான் புதன், அந்த மண்ணுன்றது சூரியன். நம்ம மனதால நவக்கிரகத்தை நினைச்சு அந்த தீபத்தை ஏற்றுறோம், அதனுடைய நிழல் வந்து ராகு கேது. அப்ப விளக்கு ஏற்றப்படும் பொழுது நம்மளுடைய தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். இதெல்லாம் விளக்கெல்லாம் ஏற்ற முடியாது, வேற என்ன பண்ணலாம்? விளக்கு ஏற்றுறதுக்கு ஆள் இல்லை, விளக்கு ஏற்ற முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த தோஷ நிவர்த்திகளுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரியான ஹோமங்கள்ல சுவாமியினுடைய நாமங்களை கேட்டாலே புண்ணியம். இப்ப பண்ணது வந்து சகசிரநாமம், சுவாமிக்கு 1000 நாமம். அந்த 1000 நாமத்தினால யஜ்யம் ஹோமம், சுவாகாரம் சொல்லி அந்த ஹோமம். அடுத்து மூலமந்திரம். இந்த மூலமந்திரத்தை கேட்டாலே புண்ணியம். அப்ப அம்பாள் வந்து நம்ம இந்த மூலமந்திரங்கள்லாம் சொல்லப்படும் பொழுது, அதை கேட்கப்படும் பொழுது உங்களுக்கு எல்லாம் தெரியுதா இல்லைன்னு தெரில, அம்பாள் கண்டிப்பா உங்க பக்கத்துல வந்து நின்றுப்பாள். அதை உணரலாம். யாரு உண்மையான பக்தியோடு அம்பாள் வந்து எனக்கு எதுவுமே கேட்டது கிடையாது. எனக்கு பால் ஊத்து, தயிர் ஊத்து, மஞ்சள் ஊத்து அப்படின்னு கேட்டது கிடையாது. அம்பாள் நம்மகிட்ட எதிர்பார்க்கிறது உண்மையான பக்தி, ஆத்மார்த்த பக்தி. தன்னைய ஒப்படைக்கணும், சரணாகதி அடையணும். என் செயல் எதுவுமே கிடையாது, இன்னைக்கு நடத்துறது உன்னுடைய செயல் அப்படின்னு நம்ம என்னைக்கு நினைக்கிறோமோ அம்பாள் நமக்கு அனைத்தையும் செய்யும். அதனால நம்மளை சரணாகதி அடையணும். அப்ப ஜாதகத்துல இந்த முக்கியமாக விளங்கக்கூடிய ராகு கேது பகவான் எந்த கிரகத்தோட சேர்ந்தா என்ன மாதிரியான தோஷத்தை ஏற்படுத்துவார் அப்படின்லாம் இருக்கு ஜாதகத்துல. சூரிய பகவானோட ராகுவோ கேதுவோ சேர்ந்தால் அவர்களுக்கு பிதிரு தோஷம் ஏற்படும். ஜாதகத்துல பார்த்தாலே சொல்லிடுவாங்க, ராகு பார்க்கறதே ராகு கேது லக்னத்துல இருந்து எந்த இடத்துல இருக்காங்க, 1ஆம் இடமா 2ஆம் இடமா 7ஆ 8ஆ, இது ரொம்ப முக்கியமான இடம். 1ன்றது ஜீவன், 8ன்றது ஆயுள் ஸ்தானம், 7ன்றது கலத்திரஸ்தானம், திருமணம். அப்ப 7ஆம் இடத்துல ராகுவோ கேதுவோ இருந்தா திருமண தடை ஏற்படும், களத்திர தோஷத்தை ஏற்படுத்துவார். இன்னும் ஜாதகத்துல சுக்கிரனை வச்சு அடிப்படையா சொல்லுவாங்க. அப்ப ஆனா இது எல்லா நவக்கிரகங்கள்லையுமே ரொம்ப வலிமை பொருந்தியவங்க யாரு அப்படின்னா ராகு பகவானும் கேது பகவானும். ராகு பகவானை காட்டிலும் கேது பகவான் அதிக வலிமை உடையவர். ராகு யோக போகத்தை தருவார், சிற்றின்ப வாழ்க்கைக்கு ஈடுபட வைப்பாரு ராகு பகவான். ஆனா கேது பகவான் பேரின்பத்தை ஏற்படுத்துவார், எல்லா கஷ்டத்தையும் கொடுப்பார். இறைவன்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறது கேது பகவான்.
அதனாலதான் ஜாதகத்துல ராகு பகவானும் கேது பகவானுக்குள்ளே எல்லா கிரகங்களும் அடங்கிருச்சுன்னா அவங்களுக்கு பேரு கால சர்ப தோஷம். அப்ப எல்லாத்துக்கும் அடிப்படையாக சூரிய பகவானோட ராகு கேது சேர்ந்தா பித்ரு தோஷம், சந்திர பகவானா சேர்ந்தா மாத்ரு தோஷம், அம்மா வழியில தோஷம் ஏற்படும். செவ்வாய் பகவான ராகு கேது தோஷம் மாங்கல்ய தோஷம். குரு பகவானோட ராகு கேது சேர்ந்தா புத்திர தோஷம் ஏற்படும். புத பகவானுக்கு அதே தான். சுக்கிரனோட ராகு கேது சேர்ந்தா அதுக்கு பேரு களத்திர தோஷம். இந்த மாதிரி கிரகங்களோடு ராகு கேது இணைவு ஏற்பட்டால், அப்ப சனி பகவானோட ராகு கேது சேர்ந்தா என்ன ஆகும் அப்படின்னா வாகனங்கள்ல ஜாக்கிரதையா போயிட்டு வரணும். ஏன்னா சனி பகவான் அதிக அளவு வலிமை உடையவர். ஏன்னா ஆயுள்காரனாக இருக்கக்கூடியவர். தேவையில்லாத பிரச்சனைகள், சாப்பாட்டுல பிரச்சனை வரும், இதெல்லாம் ஏற்படுத்த நம்ம செய்யவே மாட்டோம். நம்மளுடைய கர்ம பலனுக்கு தகுந்தாற் போல அந்த ராகு பகவானுடைய கேது பகவானுடைய இயக்கம் இருக்கும். வாழ்க்கையினா என்னன்றதை புரிய வைப்பாங்க. ஆனா நமக்கு கஷ்டமா தான் இருக்கும். அதனால தான் ராகு பகவானுடைய அடிப்படை அதிதேவதையாக யார் இருக்கா அப்படின்னா துர்க்கை அம்பாள், பத்ரகாளி ரூபமாக varahi ரூபமாக இருக்கு. அதனாலதான் இங்க ராகு பகவானுக்கும் கேது பகவானுக்கும் விசேஷமான முறையில பரிகார ஹோமங்கள்லாம் செய்து அம்பாளை பிரீத்தி பண்றோம். ஆனா அம்பாள் வந்து என்ன பண்ணுவா, என்னுடைய பக்தன் என்னுடைய பக்தையா இருக்கா, அவளுக்கு நல்லது செய்யணுமே அப்படின்றது அம்பாள் அனுகிரகம் பண்ணுவா. கஷ்டமா இருக்கிறத குறைச்சு கொடுப்பா. ஆனா கர்ம பலனை நம்ம அனுபவிச்சுதான் ஆகணும், அது வேற வழி இல்லை. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி நம்மள்ட்ட ஒரு 300 ரூபாய் சில்லற காசை நம்மளால தூக்க முடியாது. அதே மதிப்புடைய 300 ரூபாய் நோட்டை நம்ம ஈஸியாக எடுத்துட்டு போகலாம். அதுபோல கர்ம பலனை நம்ம அனுபவிச்சே ஆக வேண்டும். அந்த கர்ம பலனை குறைப்பது நம்ம கும்பிடக்கூடிய பக்தியினாலையும் அம்பால வழிபடுறதுனாலையும் தான் ஏற்படும். அதனால ராகு பகவானுக்கு அதிபதியா இருக்கக்கூடியது துர்க்கை. அது மாதிரி காளியினுடைய ரூபமாக வாராகினுடைய ரூபமாகவும், கேது பகவானுடைய அதிதேவதையாக ஞானக்காரன் என்று சொல்லக்கூடிய விநாயக பெருமான். அதனாலதான் விநாயக பெருமானுக்கு பக்கத்துல ரெண்டு பாம்பு ரூபத்துல இருக்கிறது ராகுவும் கேது தான். அதனாலதான் இந்த ஆலயத்தினுடைய மிக சிறப்பான விஷயம் ராகு கேது பரிகார ஹோமங்கள் செய்து அம்பாளை பிரீத்தி பண்ணி ஜாதகத்துல இருக்கக்கூடிய தடைகள் எல்லாத்துக்கும் அவங்க தான் காரணம். குடும்பத்துல சண்டை வருதா, கணவன் மனைவி ஒற்றுமை இல்லையா, நோய்வாய்ப்படுதா, குழந்தை தாமதம் ஏற்படுதா, குழந்தை கல்வி படிக்கலையா, வேலை கிடைக்கலையா, வேலைக்கு போன இடத்துல பிரச்சனையா, எல்லாருமே இந்த ராகு பகவானும் கேது பகவானுடைய சர்ப்ப கிரகங்களாக நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடியதுனாலதான் ஏற்படும். அப்படிப்பட்ட தடையை நீக்கி அவங்களுக்கு தேவையான அந்த பிரீத்தி, சுவாமிக்கு செய்யக்கூடிய பிரீத்தி, இதை கொடுத்தோம்னா சுவாமி சந்தோஷப்படுவார். அந்த கஷ்டத்தை குறைச்சி கூடிய விரைவில் அதற்குரிய பலனை சுவாமி கொடுப்பார். அதனால உள்ளன்போடு மனம் மொழி மெய்கள் அப்படின்னு பேரு. அதால வழிபாடு செய்யணும். மனதாலோ மனம், மொழி, இறைவனை புகழ்ந்து பாடணும். இந்த வாய் எதற்கு இருக்கு அப்படின்னா சுவாமியினுடைய நாமத்தை சொல்றதுக்கு தான் அந்த வாய் இருக்கு. வாழ்த்தவாயும் நினைக்க மடநெஞ்சு தாழ்த்த சென்னியும் தந்த தாயவனை சூழ்த்த மாமலர் தூவி துதியாதே வீழ்த்தவா வினையின் நெடுங்காலம் என்று தேவாரத்துல தான் சொல்லப்படுது. அதனால இந்த வாய் எதற்கு? வாயே வாழ்த்து கண்டாய், சுவாமியை வாழ்த்துறதுக்கு, சுவாமியினுடைய நாமத்தை சொல்றதுக்கு தான் இந்த வாய். அப்ப மனம், மொழி, மெய் அப்படின்னா உடல்னு அர்த்தம். இந்த உடலாலும் மனத்தாலும் வாக்காலும் உன்னை நான் வழிபாடு செய்கிறேன் அப்படின்றதுதான் இந்த பூஜையினுடைய தத்துவம். அதனால எல்லாம் மனசால அம்பாளை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இப்போ அம்பாளுக்கும் அந்த பரிவார தேவதையா இருக்கக்கூடிய சுவாமிகளுக்கெல்லாம் பூர்ணாகுதி ஆனது நடக்குது. எல்லாரும் மனசால எந்திரிச்சு நின்று போங்க, அம்பாளை மனசால பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.